Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தர் உங்களை சந்திக்க கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், இதுவரை நம்மை கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் இன்று உங்களுக்கான ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார். நாம் சேர்ந்து அவை நேராக திரும்பலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 52வது அதிகாரம் 8வது வசனத்தின் முதல் பகுதி. நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். Psalm 52 verse 8 and the first part. But I am like a green olive tree in the house of God. நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரமாய் இருக்கிறேன் என்று அங்கே பாடின சங்கீதக்காரன் சொல்கிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார்? ஒரு பச்சையான, ஒரு செழிப்பான, ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் கர்த்தர் பார்க்கிறார். அதிலும் நீங்கள் காய்ந்து போன ஒரு நிலையில் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் மறுபடியும் உங்களுக்குள் ஜீவனை கொடுத்து, ஒரு பட்டு போன மரம் எப்படி அது தண்ணீர் ஊற்றப்படும் போது ஜீவன் பெறுமோ, அது போல கர்த்தர் உங்களுக்கான காரியங்களை செய்து மறுபடியும் எங்கே உங்களை வைக்க வேண்டுமோ அந்த ஆலயத்திலே, தேவனுடைய பிரகாரத்திலே, தேவனுடைய பிரசன்னத்திலே உங்களை நாட்டி வைப்பார். இந்த வார்த்தைக்குள் இருந்து கூட மூன்று ஆசீர்வாதமான காரியங்களை சொல்ல முடியும். ஒன்று, அவர் அதை நாட்டுகிறவர். அவர் சரியான இடத்திலே அதை கொண்டு போய் வைக்கிறவர், நாட்டுகிறவர். நீங்கள் பச்சையாய் இருப்பதற்கு கர்த்தர் நிச்சயமாய் உங்களை நல்ல இடத்திலே நாட்டுவார். நீங்கள் சங்கீதம் 1வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. அதுபோல கர்த்தருடைய ஆலயத்திலே, கர்த்தருடைய சமூகத்திலே நாட்டப்படுகிறவர்களாய் கர்த்தர் உங்களை வைப்பார். அங்கே நாட்டப்பட்டால்தான் என்னுடைய காய்ந்த நிலைமைகள் மாறும். தேவனுடைய ஆலயம் இல்லாமல், தேவனுடைய பிரசன்னம் இல்லாமல் என்னால் பச்சையாய் ஆசீர்வாதமாய் மாற முடியாது. நாட்டப்படுகிறவராய் கர்த்தர் உங்களை வைப்பார். ரெண்டாவது, அவர் உங்களுக்கு நீர் பாய்ச்சுவார். சரியான இடத்திலே நாட்டுகிறவர் உங்களுக்கான நீரையும் பாய்ச்சுவார். ஜீவ தண்ணீர் இடத்தில் இல்லாத ஒரு தண்ணீரா இந்த உலகத்தில் இருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கான நீரை அவர் பாய்ச்சுவார். நீர் பாய்ச்சுகிறவர் மாத்திரமல்ல, உங்களை அதே இடத்தில் நிலைத்திருக்க பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நான் காய்ந்து போயிட்டேன், இன்னைக்கு முடிஞ்சு போனது, என் வாழ்க்கை பட்டு போனது, முடிந்து போனது, என் பிள்ளைகளுக்கு யார் எதிர்காலம், இப்படிப்பட்ட பல கேள்விகள் நடுவிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார்.
நான் உன்னை நாட்டுவேன், நான் உனக்கு நீர் பாய்ச்சுவேன், நீ நிலைத்திருப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். விசுவாசிப்பீர்கள் என்றால் என்னோடு ஜெபியுங்கள். நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். சரியான இடத்திலே நாட்டப்பட்டு, சரியான நேரத்திலே நீர் பாய்ச்சி, சரியான வேளையில் அவளை நிலைத்திருக்க பண்ண போறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீரே கூட இருந்து நடத்தி செல்ல போறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.